தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறை மற்றும் அறிஞர் அண்ணா அரசு கல்லூரி இணைந்து நடத்தி கொண்டிருக்கும் திருக்குறள் தொடர்பான போட்டிகள் மற்றும் கருத்து விழா அழைப்பாளராக ஒரு கருத்தாளராக கூப்பிடனா என்ன மினிமம் கிரைட்டீரியா அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன இருக்குது அப்படின்னா ஒரு ஏதாவது சொல்லுவாங்கல்ல, ஒரு 2-3 விஷயத்தை எடுத்துக்கலாம். முதல்ல அவங்க தமிழ் துறையாக இருக்காங்களா? கண்டிப்பாக நானும் கோவிந்தராஜும் ரெண்டு பேரும் தமிழ் துறை கிடையாது, ரெண்டு பேரும் ஆங்கிலத்துறை. அதுக்கு அடுத்தது ஏதாவது ஒரு நூல்கள் ஏதாவது வெளியிட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இது வரைக்கும் நான் நூல்கள்லாம் வெளியிடல. நான் என்ன குவாலிஃபைடாக இருக்கேன் இந்த விழாவுக்கு உங்கள்கிட்ட முன்னாடி வந்து பேசுறதுக்கு அப்படின்னு எனக்கு தோணும் போது, மிகச்சரியாக 21 ஆண்டுகளுக்கு முன்னால் கல்லூரியில் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்துச்சு. அதற்காக நான் நன்றி கடன்பட்டுக்கிறேன். இதோட இது ட்விஸ்ட் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் சொல்கிறேன் இல்லையா? ட்விஸ்ட் கண்டிப்பாக ட்விஸ்ட் இருக்குது, கடைசி வச்சு பாருங்க வீடியோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி கடைசியாக வந்து இந்த விழாவுக்கு நான் ஏன் கூப்பிட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். நான் போட்டித் தேர்வு படிக்கும் பொழுது ஏகே சின்னையா லாட்ஜ் அப்படின்னு நம்ம திருச்சி ரோட்டில் ரமேஷ் சட்டை பக்கத்துலேயே இருக்குது. அந்த லாட்ஜில் தான் அது ஒரு மாணவர் தனியாக தங்கி படிக்கக்கூடிய ஒரு அறை. அந்த அறையில் ரூம் எடுத்து படிச்சுட்டு இருந்தேன். என்னுடைய எதிர் அறையில் மதிப்பிற்குரிய ஐயா கந்தசாமி அவர்கள் தன்னுடைய பிஹெச்டி ஆய்வு இதழ் எழுதிட்டு இருக்காரு. நான் அது எதிர் அறையில் படிச்சுட்டு இருப்பேன். எனக்கு ஏதாவது சந்தேகம்னா ஐயாவை போய் தொந்தரவு பண்ணுவேன். இருந்தாலும் அவர் ஆய்வு பண்ணிட்டு இருக்கனால அதிகமாக தொந்தரவு பண்ண மாட்டேன். அப்பப்போ பார்ப்பேன், வெளியே வந்தால் பேசுவேன். ஸோ நான் படித்த தேர்வு போட்டி முடிஞ்சு 2012ஆம் ஆண்டில் ஆசிரியர் தகுதி தேர்வு மூலமாக வெற்றி பெற்று புதுப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறேன். அதன் மூலமாக ஐயா வந்து எனக்கு பழக்கம். அதன் காரணமாக தான் நான் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன், சரியா? ஸோ இந்த விழாவில் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நம் கல்லூரி முதல்வர், தமிழ்துறை ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் மற்றும் உங்களுடைய மாணவர்கள். அதாவது முன்னாடி வந்தோடனே கவுண்ட் பண்ணிட்டேன், மிகச்சரியாக ஒரு 65 பேர் உட்காந்துருந்தாங்க. இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு 3-4 பேர் வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இதில் வந்து நீங்கள் சார் என்ன வேணால் பேசுங்க சார், நான் ரீல்ஸை பார்த்துக்கிட்டே சும்மா ஒரு காதில் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் சார், நீங்கள் பாட்டுக்கு பேசுங்க சார், உங்களுக்கு என்ன சார் நாங்கள் பாட்டு கேட்குற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த சிறந்த தடயவியல் நிபுணராக இருக்கோம் அப்போ நான் நினைக்கிறேன். நிறைய பேர் அதை அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் கல்லூரி படிக்கும்போது ஒரு ஹைக்கூ கவிதை எழுத சொல்லுவாங்க செல்ஃபோனை பற்றி. குரங்கு கையில் பூமாலை, நாயிடம் கிடைத்த தெங்கம்பழம், மனிதர்கள் கையில் செல்போன் அப்படின்னு.
நான் வந்து சும்மா எழுதுனேன், நல்லா இருக்கு அப்படின்னாங்க. சரி அதை வேணா சொல்லிட்டு, சார் இதெல்லாம் எதுக்கு சார் சொல்றீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சார் இதுக்கு வள்ளுவருக்கு என்ன சார் சம்பந்தம்? உங்க பசங்களுக்காக சொல்றேன். இப்ப பசங்க எல்லாத்துலையும் தன்னோட பெஸ்ட் கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க, விடிய விடிய பேசுறாங்க, விடிஞ்சும் பேசுறாங்க. நாங்களும் ஒரு காலத்துல அப்படி பேசிட்டு தானே வந்தோம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றாரு. மதியும் மடந்தை முகனும் மரியா பதியில் கலங்கிய மீன் அப்படிங்கிறார். அப்படின்னா என்னப்பா, இத்தனை பாடலுக்கும் பேஸ் எதுனா இந்த திருக்குறள் தான். ஒரு காதலிக்கிற ஒரு பையன் நிலாவை, முழு நிலாவை பார்த்து படுத்துட்டு இருக்கிற பார்த்து படுத்திருக்கிறான். படுத்திருக்கும் போது அங்கங்க நட்சத்திரங்கள்லாம் மின்னிக்கிட்டு இருக்குது, பிளிக் பிளிக் பிளிக்னு மின்னிட்டு இருக்குது. அவனுக்கு அந்த காதலனுக்கு என்ன தோணுது அப்படின்னா, டே அங்க ஒரு நிலா இருக்குது, அந்த நட்சத்திரங்கள்லாம் பக்கத்து மின்னிக்கிட்டு இருக்குது. அந்த மின்றதுக்கு உனக்கு எப்படி தெரியுமா தோணுது, இங்க ஒரு நிலா இருக்குது, பூமியிலே நிலா மாதிரி ஒரு பொண்ணோட முகம் இருக்குது, இது நிலாவா அது நிலாவா, இது ஒரிஜினலா அது டூப்ளிகேட்டா, அடடா எதிரா நட்சத்திரம்லாம் நடுங்குதேடா அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். மதியும் மடந்தை முகனும் அறியா பதியில் கலங்கிய மீன் அப்படிங்கிறார். ஸோ அந்த நட்சத்திரத்தை பார்க்கும்போது இவனுக்கு என்ன இருக்குது, எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்டு தெரியாம தவிச்சிட்டு கிடக்குதடா அப்படின்னு ஃபீல் பண்றாரு. ஸோ உங்களுக்கு நிறைய கடலை போடுறதுக்கு, அதாவது என்ன சொல்றது, நிறைய பேசுறதுக்கு வள்ளுவர் நிறைய பாயிண்ட் கொடுக்குறாரு. ஸோ இதுக்காகவாவது நீ இன்பத்து பாலை எடுத்து படிக்கணும்டா தம்பி, சரியா? ஏன்னா பேசிக்கிட்டே இருக்கு இல்லையா, என்னத்தை திரும்ப திரும்ப அப்புறம் சாப்பிட்டியா தூங்கிட்டியா இதே பேசி பேசிக்கிட்டு இருக்கிறத விட நிறைய படி. ஃபர்ஸ்ட் வள்ளுவர் சொல்றாரு, அதான் சொல்றாரு பாருங்க, உள்ள கழித்தலும் காண மகிழ்தலும் கல்லுக்கு ஈல் காமத்திற்கு உண்டு அப்படிம்பாரு. ஏன்னா அப்ப நண்பர் கோவிந்தராஜர் ரொம்ப சீரியஸா நிறைய விஷயம் சொன்னார். கல் உண்ணாமை அதிகாரத்தை வச்சிருக்காரு. 70 பேர் இருக்காங்கன்னா 70 பேர்த்துல ஒரு 7 பேர்த்துக்கு மண்டக்குள்ள போய் ஒரு 7 பேர்த்துல ஒருத்தர் காது கேட்டு அவங்க ஒருத்தர்ல திருந்தி வந்தாவே ஒரு மிகப்பெரிய பலனா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த ஒரு மிகப்பெரிய செயலை பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, திருக்குறளை படிக்கிறதுனால என்ன கிடைக்கும், அதுதான். இதை பற்றி நம்மளோட சிந்திச்சுட்டு போயிடலாம். எனக்கு ஐயா அம்மா அப்பா அம்மா ரொம்ப எழிலம்மா ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. அவங்கெல்லாம் முனைவர் படிச்சிருக்காங்க. நான் முனைவர்லாம் பண்ணலை. திருக்குறள் தொடர்பாக தேடிட்டு இருக்கிறேன். திருக்குறள் படிச்சவங்களாம் இப்போ எப்படி இருக்காங்க, திருக்குறள் படிக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது, இதை மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். அதாவது நிறைய பேசுனாங்க இல்லையா, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், கண்டிப்பாக பரிசு உண்டு. அறம்னா என்ன, யாரா பதில் சொல்ல முடியும்? அறம் அப்படின்னா what you mean அறம்? அறம்னா என்னப்பா? அறம் தங்கவேல் நாங்க அறம் என்ன? நீதி எந்திரிப்பா சொல்றேங்க, சொல்லுங்க, இங்க வாங்க, இங்க வந்து சொல்லுங்க, மைக்கு கொடுங்க.
ஓகே, உங்க பேர் சொல்லி சொல்லலாம். ஆமா, சும்மா நம்மளே பேசிட்டு தான் பசங்கள்லாம் செல்போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. சும்மா ரெண்டு கேள்வி மட்டும். சொல்லுமா சொல்லுமா. அறம்னா என்னம்மா?
அறம்னா நீதி.
வெரி குட், நீதி. அடுத்து வேற? ஓகே நில்லுங்க. அறம்னா நீதின்றாங்க. வேற யாராச்சும் சும்மா சொல்லுமா. வேற வாமா, உங்க தாத்தா வாங்கடா வாடா. இன்னொரு பொண்ணு, உங்க பேருப்பா? சுபிக்ஷா. சுபிக்ஷா சொல்லுங்க. நல்லவளுக்கு வெரி குட். என்ன இப்போ பசங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக வந்தாகணும், விட மாட்டேன் நான். ஆமாம், அங்கே வா தம்பி. தம்பி அந்த அந்த தம்பி மைக்கு தம்பி, அந்த வாப்பா தம்பி. அறம்னா என்னன்னு சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் சொல்லலாமே. யாராவது சும்மா எது உனக்கு என்ன தோணுதோ சொல்ல தம்பி. ஒன்றும் கூச்சமெல்லாம் இல்லை, என்ன தோணுதோ சொல்லலாம். என்னடா இவ்வளோ தயக்க மாட்டான் தம்பி. நல்ல வேலை. அதாவது யாரு கேட்டு வேற யாராச்சும் பொண்ணுங்க இல்லை? சரி ஓகே, ரெண்டு பேரும் வாங்கம்மா, ரெண்டு பேரும் வாங்கப்பா. ஓகே, ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ஐயா ஐயா கையில் ரெண்டு புத்தகம் கொடுங்க. பரிசு, ரெண்டு பேர்த்துக்கு ஒரு பரிசு. இல்லாட்டா ஐயா ரெண்டு பேர்த்துக்கு ஒரு 100 அதை கொடுங்க. இது ஓகே. அதாவது ஒரு கேள்வி கேட்டால் ஏதாவது முன்னாடி வந்து பதில் சொல்றதுக்காக ஒரு திருக்குறள் நூலும் ஒரு 100 ரூபா பணமும். சரியா? ஓகே, வாழ்த்துக்கள் ஐயா. கொடுங்க. அதை ஐயா கொடுப்பாரு. ஆளுக்கு 100 ரூபா கொடுங்க. கொடுங்கம்மா. ஐயா எடுங்க. ஐயா எடு, அங்கே கொடுமா. ஒன்றும் இல்லை. அறம்னா என்ன அப்படின்னா பாருங்க, சொன்னாங்க நீதி. எது சொன்னா இப்போ நம்ம வந்து பாருங்க, நிறைய பேர் கட்டாயத்தின் பேரில் உட்காந்துருக்கிறோம் இல்லையா? அட்டண்டன்ஸ் சார் போனால் அட்டண்டன்ஸ் போட்டு விட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயத்தின் பேரில் உட்காந்துருக்கிறான். சில பேர் என்ன தான் சொல்லுவானே சொல்லிட்டு போட்டு அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஒரு அறம்னா ஒழுங்கு, எனிதிங் எவ்ரி திங் குட், நல்ல விஷயம் எல்லாமே அறம் தான். ஸோ அறம் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. வல்லு ஐயா சொன்னார், முன்னாடி சொன்னா சொல்றாரு, முகத்தால் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தான இன் சொல்லியதே அறம். ஒருத்தர் நல்ல பக்கத்துல பாருங்களேன், ஒரு சில பேர் மூஞ்ச பார்த்தோம்னாவே என்னடா ஒரு மூஞ்ச மட்டும் பார்த்து ஓடி போற மாதிரி இருக்கா. முகத்தால் சில பேர்த்த பார்த்தோன்னா அப்படியே அப்படியே என்ன சொல்ல, ஸ்மைலிங் ஃபேஸாவே எப்பயே இருக்கு, பார்த்துருக்கீங்களா? முகத்தால் அமர்ந்து இனிது நோக்கி பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சில பேர் நம்ம ஃபீல் பண்ணுவாங்க, என்ன யாரு இல்லை அவ்வளோதான், வாங்கம்மா என்ன வேணும். இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வந்துச்சு. டூரிஸ்ட் எல்லாருமே பார்த்துருப்பாங்க. எல்லாம் பார்த்துருக்கீங்களா? செம்ம படம், பார்த்தீங்களா இல்லையா? சக மனுஷன் நேசி, அவங்ககிட்ட அன்பா இரு, அவ்வளோதான் மேட்டர், அவ்வளோதான் விஷயம். இது ஒரு அறம். இப்போ நம்மளாம் எப்படி மாறிக்கிட்டு இருக்கிறோம், இயந்திரத்தனமான உலகத்துல எப்படி மாறிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அறம் இல்லாம ஒரு மெஷினரியா மாறிட்டு இருக்கிறோம். இப்போ ஏன் அரசு வந்து ஒரு மாத விழாவா நடத்துதுன்னா இதெல்லாம் தப்புடா, இப்பெல்லாம் போனதுன்னா நம்ம கிட்ட என்னது மனித பண்பே இல்லாம போயிரும். அந்த மனித பண்புகளை நாம் திரும்ப திரும்ப உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் அரசும் தமிழ் பேராசிரியர் இந்த மாதிரி விழா எடுத்து உங்களை விட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
ஸோ அதையெல்லாம் கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்டோம்னா நம்மளோட வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தான் என்னோட கருத்து. நல்ல வேளை என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட் வந்து ஒரு 14 ஆண்டுகளாக நாங்கள் ரெண்டு பேரும் ஆசிரியராக இருக்கோம். என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே இல்லை. நான் வந்து பார்த்தேன், ஒரு கவுண்ட் பண்ண யாராவது நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா படிக்கிறாங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ். நான் அரசு புதுப்பட்டி அரசு மேல்நிலை படிக்கிறேன், அவர் முத்துக்காப்பட்டி அரசு மேல்நிலை பிள்ளை வேலை பார்த்துட்டு இருக்காரு. எங்ககிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும், நான் வகுப்பில் போய் அன்றைய காலையில் திருக்குறள் சொல்லுவாங்க, அதை வந்து நான் இன்னைக்கு வகுப்பில் என்னடா சொன்ன திருக்குறள் சொன்னாங்கன்னு கேட்பேன். சில மாணவர் சொல்லுவாங்க, சில பேர் மனம் தருவாங்க இல்லையா? அதுக்கு என்ன விளக்குன்னு கேட்டால் அவங்க சொல்லுவானுங்க, யாரெல்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டு சொல்கிறானுங்களோ அவனுங்களாம் நான் காசு கொடுத்துருக்கேன். யாரெல்லாம் ஒரு குறள் தொடங்குவேன், அந்த திருக்குறளை முடிச்சிட்டாங்கன்னா காசு கொடுத்துருக்கேன். திருக்குறள் சொன்ன 10 திருக்குறள் சொன்னால் திருக்குறளுக்கு சொல்கிறவங்களுக்கு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு செய்யணும்? கொஞ்சமாவது அறம் சார்ந்த வாழ்வியல் விழுமங்களை நீங்கள் பிடிச்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறோம். ஸோ அங்கே நிறைய பேசியாச்சு, மேடம்லாம் எல்லாமே சொல்லிட்டாங்க. நான் அங்கங்கே தொட்டு மட்டும் காட்டிட்டு போகிற வழி வரும். ஏற்கனவே சொல்லிட்டேன். நீ வந்து இன்பத்து பல ஒரு திருக்குறளை ஒரே ஒரு இதை வச்சு சொன்ன இல்லையா? இப்போ திருக்குறளை முழுமையாக வாசிக்கும் போது ஒரு சில இடத்துல மறுத்து பேசியிருப்பார். என்ன அப்படின்னா, நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும் அப்படிங்கிறது. சரி, இப்போ இந்த உண்மை அறிவுனா என்ன யாரா சொல்ல முடியுமா? உண்மை அறிவு, what you mean உண்மை அறிவு? அப்ப உண்மை அறிவுனா பொய் அறிவுன்னு ஒண்ணு இருக்கா? நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவு யாரா சொல்ல முடியுமா? உண்மை அறிவுனா என்ன சொல்ல தம்பி? சுய அறிவு. வெரி குட், சூப்பரா சொன்னார். சுய அறிவு. வேற யாராச்சும்? வேற யாராச்சும்? சொல்லுமா, யார கை தூக்குறீங்க? சொல்லுமா, சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க தான் கை தூக்க சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுமா. அதாம்மா முன்னாடி வந்து சொல்லுமா, இல்ல அங்கேயே நின்று சொல்லுமா, சொல்லுமா. உண்மை அறிவுனா என்னம்மா? சரி, இந்த இடத்துல நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகுங்கிறார். இன்னொரு இடத்துல யாதானும் நாடாமல் ஊறாமல் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறுங்கிறார். என்னது? யாதா, இங்க பாருங்க, ரெண்டு குறளுக்கு ஆப்போசிட். நீ வந்து இந்த திருக்குறள் என்ன சொல்ல, யாதானும் ஊறாமல் நாடாமல் என் ஒருவன் சாவரை வச்சு நீ படிடா அப்படின்னு வள்ளுவர் சொல்லிட்டார். கல்வி அதிகாரத்துல இந்த குறளை வச்சிருக்காரு. இன்னொரு இடத்துல நுண்ணிய நூல் என்னதான் நீ படி, உண்மை அறிவு தான் மிகும். அப்ப சுய அறிவு மட்டும் போதுமா? இந்த ஒரு குறட்பா, இந்த ரெண்டு குறட்பாக்கள் என்னை ரொம்ப தேட வச்சிருக்குது. நான் ஏன் இங்க வந்து பேச எனக்கு வந்து வந்தால் வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, திருக்குறள் தொடர்பாக ஒரு 20 ஆண்டுகளாக தொடர்ந்து பயணப்பட்டுக்கிறேன். எங்கெல்லாம் திருக்குறள் கான்ஃபரன்ஸ் நடக்குதோ, எங்கெல்லாம் திருக்குறள் சார்ந்த ஒரு சங்கம் இருக்குதோ, எங்கெல்லாம் திருக்குறள் சார்ந்த ஒரு கதை இருக்குதோ அங்கெல்லாம் டிராவல் பண்ணியிருக்கிறேன். 20 வருஷமா டிராவல் பண்ணியிருக்கேன். அதன் அடிப்படையில் கடந்த நேற்று நைட்டு தான் நாங்கள் தாய்லாந்துலேருந்து வந்தோம். அங்கே போயிட்டு தாய்லாந்து தமிழ் சங்கத்தில் போய் பார்த்தா நம்ம நாட்டோட பல மடங்கு பயங்கரமாக இருக்கு. அதெல்லாம் என்ன சொல்றது, ஒழுக்கம் மிகச்சிறப்பாக கடைபிடிக்கப்படுகிறது, தூய்மை அவ்வளோ சிறப்பாக இருக்குது. மக்களுடைய மனப்பான்மை இப்போ நம்மளாம் படிக்கிறோம், ஆனால் ஃபாலோ பண்ணுறோமான்னு கேட்டால் விட்டுறோம். அந்த நாட்டில் சிறப்பாக ஃபாலோ பண்ணுறாங்க. நான் என் மாணவன்ட்ட அடிக்கடி சொல்லுவேன், உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணுமா, உன்னுடைய எதிர்காலத்தில் நீ என்னவெல்லாம் வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு 3 விஷயத்த சொல்லுவேன். லைஃப்பில் ஒரு டைமாவது நீ ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுற அப்படிம்பேன். லைஃப்பில் ஒரே ஒரு வெளிநாட்டுக்காவது நீ போயிட்டு வந்துடு. லைஃப்பில் ஒரு டைமாவது நீ கப்பலில் பயணம் பண்ணு. என் மாணவர்களுக்கு அடிக்கடி நான் சொல்லிட்டு இருக்கிற விஷயம் 3 உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா எவ்வளோ நாளைக்கு நம்மளும் இந்த பறக்கிற விமானத்தை போய் இங்கிருந்து கீழேருந்து பார்த்துட்டே இருக்கிறது. வள்ளுவர் சொல்றாரு, இன்னைக்கு எழுதி வச்சுக்க, இன்னைக்கு வந்து ஜனவரி 2ஆம் தேதி 2026. இன்னைக்கு உன் டைரியில போய் டைரி எழுதுற பழக்கம் யாருக்கா இருந்துச்சுன்னா எழுதி வச்சிரு. சார் தங்கவேல் சார்னு ஒருத்தர் வந்து சொன்னாரு, என் லைஃப்ல கண்டிப்பா ஒரு நாளைக்கு விமானத்துல போய் பயணம் பண்ணுவேன், கண்டிப்பா ஏதாவது ஒரு வெளிநாடு போவேன், கண்டிப்பா கப்பல் பயணத்துல போவேன் அப்படின்னு எழுதி வச்சிரு. வள்ளுவர் சொல்றாரு, எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் திண்ணியர் ஆக பெறுகிறார். நீ எதுவா, அதுக்கு அடுத்து சொல்றாரு, ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின். இந்த உலகத்தவே ஆள நினைச்சாலும் முடியும். எப்படா முடியும்? காலம் கருதி இடத்தார், எந்த நேரத்துல தொடங்கணும் தொடங்கிரு. கல்லூரி பருவம் உனக்கு மிக சரியான பருவம். எனக்கெல்லாம் கல்லூரி பருவம் கணக்கெல்லாம் மிகப்பெரிய கனவு எனக்கெல்லாம், எனக்கு கோவிந்தராஜ் சாருக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியாது. இதை கடைசியில் சொல்லி முடிச்சிடறேன். அதுக்கடுத்து சொல்றாரு, உள்ளியது எய்தல் எளிது அப்படிங்கிறார். எது நினைக்கிற? உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? நல்ல வேலை வேணும், ஒரு நல்ல ஒரு கார் வேணும், ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு வேணும், அதானே இல்லையா? அதுக்கு அடுத்தது அதானே ஃபேமிலி வேணும் இல்லையா? இதெல்லாம் உனக்கு வேணுமா? கண்டிப்பா கிடைக்கும். உள்ளியது எய்தல் எளிதுங்கிறார், கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கு அடுத்து எளிது மண், மண்ணுன்னு ரெண்டு சொல்லி வார்த்தையை போடுறார். எளிது மண், மண் அப்படின்றால் இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்த்தா அந்த ஒரு ஒரு வார்த்தையாகவே தொலைக்கிறார். 3 சொல்லி மண் இன்னும் போட்டா மண்ணு. உள்ளியது எய்தல் எளிது மண் மற்றும் தான் உள்ளியது உள்ள பெரின் அப்படிங்கிறார். என்னடா அப்படின்னா என்னடா அப்படின்னா, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக மாறுகிறாய். எளிது மண் என்றால் நீ அதுவா ஆகிற. விவேகானந்தா தான் சொல்றாரு, நீ எதுவாக நினைக்கிறா அதுவா மாறிடுவ அப்படின்னு சொல்றாரு. ஸோ நீ நினைத்தது நடக்கும். என்ன பண்ணணும்? நீ திருக்குறளை படிடா அப்படிங்கிறார். சரியா? ஸோ இதெல்லாம் எதுக்காக நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம்னா, வள்ளுவர் எல்லா விஷயத்தையும் உள்ள எல்லாம் உள்ள வச்சிருக்காரு.
அதனால அந்த கருத்துக்களை நாம் உள்வாங்கி கொண்டு வாழ்க்கையில கடைபிடிச்சோம்னா உனக்கு நல்லது நடக்கும், எல்லா விஷயம் தோணும். இப்போ வந்து திருக்குறள் படிச்சவங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னு நான் ஒரு ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறேன். அதில் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 பேரை நான் போய் பார்த்துருப்பேன். இது வரைக்கும் ஒரு ரெக்கார்ட் பண்ணி Aram அப்படிங்கிற வலையொலியில நான் யூடியூப் சேனலில் பதிவு பண்ணி போட்டுருக்கிறேன். திருமூலநாதன் அப்படிங்கிற ஒரு மனிதர், இப்பொழுது அவருக்கு 35 வயது. அவர் IIT கான்பூரில் பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறார். யோசிச்சு பாருங்க, 3.5 வயசுல 1330 குறள் படித்தார். வள்ளுவரை பத்தி திருவள்ளுவர் மாலையில ஒரு அழகான ஒரு பாடல் இருக்குது. 1330 அருங்குறளும் பாயிரத்தோடு பயின்ற பின் போய் ஒருத்தர் வாய் கேட்க நூல் உளவோ அப்படிங்கிறார். 1330 குறளை நல்லா நீ படிச்சுட்டுனா நீ யார்கிட்டையும் போய் கேட்க தேவைடா, நீ மிகப்பெரிய ஸ்காலர் ஆயிருவ அப்படிங்கிறார். மிகப்பெரிய ஸ்காலர் ஆயிருவா. நான் முன்னாடி ஒரு திருக்குறள் சொன்னேன், அதுக்கு யாருக்கும் விளக்க சொல்ல பாருங்க. உண்மை அறிவு, நுண்ணிய நூல் பல கற்பினும் உண்மை அறிவுனா என்ன அப்படின்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய அறிவு. நமக்கு என்ன வரும்? இப்ப எனக்கு வந்து பேச வருது, எழுத வருது, உனக்கு நல்லா டான்ஸ் ஆட வரும், உனக்கு நல்லா பாட்டு பாட தெரியும், ஒருத்தனுக்கு நல்லா ஓவியம் வரைய தெரியும், ஒருத்தனுக்கு நல்லா எடிட்டிங் பண்ண தெரியும், ஒருத்தனுக்கு பயங்கரமா லா பத்தி தெரியும், ஒருத்தருக்கு சயின்டிஸ்ட் ஆகணும்னு இருக்கும். ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்துக்கு தேவை. யாருக்கு என்ன வருது, என்னோட பிளஸ் என்ன, என்னோட மைனஸ் என்ன அப்படிங்கிற அதுதான் உண்மை அறிவு. நமக்கு இறைவன் கொடுக்கப்பட்ட அறிவு. பாருங்க, இன்னைக்கு வந்து நம்மளோட ஏஆர் ரகுமான் இசை, அவருக்கு மிகப்பெரிய மியூசிக் மாஸ்ட்ரோ. அடுத்து இளையராஜா, அவர் ஒரு மாஸ்ட்ரோ. இதெல்லாம் இப்போ வந்து இப்போ பிரக்யானந்தா, இவங்களுக்கெல்லாம் செஸ் செகண்ட்ல அவங்களாம் என்ன பண்ணிடுறாங்க, அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க, உலக சாம்பியன் ஆயிட்டு இருக்காங்க. ஒருத்தன் வந்து உசைன் போல்ட், அவனை மிஞ்ச உலகத்துல ஆளே கிடையாது ஓட்டத்துல. அடுத்தது மைக்கேல் பெல்ப்ஸ், இது வரைக்கும் நான் நல்லா போய் நான் சொல்றதெல்லாம் உண்மை, கூகுளில் போய் பாருங்க. மைக்கேல் பெல்ப்ஸ் ஒரே டைம்ல 7 தங்கம் அடிச்சான் ஒலிம்பிக்ல. அவனை அடிக்கிறதுக்கு ஸ்விம்மிங்ல ஆளே கிடையாது. வள்ளுவர் சொல்றார் இல்லையா, உள்ளியது எய்தல் எழுதுங்கிறார். ஸோ இதையெல்லாம் நீங்க யோசிச்சு இப்ப நமக்கு என்னன்னா திருக்குறளை படிக்கிறத மட்டும் விட்டுறோம், அதை தன் நடைமுறை நிகழ்வுகளோடு சிந்தித்து பார்த்து ஒப்பிட்டு பார்க்கணும். ஒப்புமை செய்யாத அறிவு வேஸ்ட். மேனாள் தலைமைச் செயலாளர் இறையன்பு அழகா சொல்றாரு, தினம் ஒரு திருக்குறள் அப்படின்னு ஒரு அழகா சொல்றாரு. தினம் ஒரு திருக்குறளை ஃபர்ஸ்ட் படி, அது சொல்றப்ப திங்க் பண்ணு. அவர் 1330 குறட்பாக்களையும் தெய்வத்தான் ஆகாத எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படிங்கிற குறளை தான் முதன்மையா வைக்கணும் அப்படிங்கிறார். இதெல்லாம் வந்து நான் அவர்கிட்டே நேரடியாக போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன், புரியுதுங்களா? ஸோ எதுக்காகனா ஒவ்வொரு மனிதருக்கும் அவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி திருக்குறள். இப்ப ஏபிஜே அப்துல் கலாம், முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் பத்தி நடந்த என் வாழ்வில் திருக்குறள் அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. அவர் நிறைய விஷயம் சொல்றாரு.
திருக்குறள் என் வாழ்க்கையை மாற்றியிருக்கிறது அப்படின்னு அவர் எழுதுறாரு. யாரெல்லாம் திருக்குறளை இளம் வயதில் அதிகமாக உள்வாங்கியார்களோ அவர்களெல்லாம் மிகப்பெரிய ஆளுமைகளாக இந்த எதிர்காலத்தை நடத்தி வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதா செய்தி. ஸோ இன்னும் ஒரு 2-3 திருக்குறளை மட்டும் சொல்லிட்டு நம்ம முடிச்சிடலாம். வள்ளுவர் வந்து பார்த்தீங்கன்னா தலை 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 அப்படின்னு நிறைய இடத்துல முடிப்பார். அகழ்வாரை தாங்கும் நிலம்புலம் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை, படிச்சிருப்பீங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் அப்படின்னு என்ன தம்பி? யாருக்கா விளக்க சொல்ல? தமிழ் துறையில எத்தனை பேர் இருக்கீங்க? யாரையும் கேள்வி அந்த திருக்குறள் யாராவது விளக்க சொல்ல முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லு தம்பி. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் சொல்லுங்க. எதுவும் இந்த தப்பு சரி அப்படிங்கிறது இல்லடா தம்பி, நம்ம சொல்ல தெரியணும், அவ்வளவுதான். பேசுங்க.
இந்த பூமியானது வந்து
நல்லா பேச பேச.
இந்த பூமி வந்து தனக்கு தோன்றவங்களை தாங்கிட்டு இருக்குதோ அது போல நம்மளை வந்து இழிவா பேசுறவங்களையும் நம்ம பொறுத்து கொள்ளணும் அப்படின்னு.
இது மிக சரியான அர்த்தம் தானே, இல்லையா? தப்பா நினைக்கிறது சரியா தெரியலங்கிற மிக சரியா சொல்றார். அகழ்வாரை தாங்கும் நிலம் மிக சரியா சொல்லிட்டார். ஆனா வள்ளுவர் இன்னும் ஒரு படி மேல போறார். எப்படி இந்த நிலம் தன்னை இழிவாக செய்பவர்களை பொறுத்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் பாருங்க, இப்ப வந்து இப்ப நம்ம பூமி இருக்குது, ஒரு 100 அடியில தோண்டோம்னா தண்ணி கிடைக்குது, ஒரு இடத்துல 1000 அடி தோண்டினா பெட்ரோல் கிடைக்குது, ஒரு இடத்துல நிலக்கரி கிடைக்குது, ஒரு இடத்துல வைரம் கிடைக்குது, ஒரு இடத்துல தங்கம் கிடைக்குது, ஒரு இடத்துல வைடூரியம் கிடைக்குது. நம்ம என்ன பண்றோம்? பூமியை வந்து ஃபுல்லா அகழ்வத்தை அடி நொறுக்கிறோம். ஆனா அது என்ன கொடுக்குது? அதுக்கு பதிலாக டேய் என்னடா நம்மளோட என்னடா அடிச்ச நீ, நான் உன்னை படிச்சு தோசம் பண்றேன் போறேன் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா பூமி அப்படி செய்யல. அகழ்வாரை தான் அது வந்து அதுக்கு பதிலா தீமை தீய வள்ளுவர் பாருங்க, தீவினை அச்சம்னு ஒரு அதிகாரம் வச்சிருக்காரு. தலை ஏன் இதை சொல்றேன்னா, தலை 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 என்று 21 குறட்பாக்களை வச்சிருக்காரு. ஒரே ஒரு குறளை அறிவுனில் எல்லாம் தலை என்பன்னு முடிக்கிறார், தொடங்குறார். அறிவுனில் எல்லாம் தலை என்ப தீய செருவார்க்கும் செய்யாவிடல், தீமைக்கு தீமை செய்யாத அப்படிங்கிறார். தீமைக்கு தீமை செஞ்சுனா மறுபடியும் மறுபடியும் உனக்கு விளைஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அதனால தீமைக்கு நன்மை செய்தான் நம்மளுடைய இயேசுநாதருடைய இது. அது எல்லாம் அதுக்கு முன்னாடியே திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதான். 21 குறட்பாக்களை தலை தலை தலைன்னு முடிச்சு மண்டையில கொட்டி சொன்ன ஒரு அறிவுன்னு எல்லாம் தலை என்ப தீய செருவார்க்கும் செய்யாவிடல் அப்படின்னு தொடங்குறார். ஸோ இது வந்து ஒரு தலை அதிகாரத்தில் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு திருக்குறள் 983வது குறள், அன்பு நான் ஒப்பரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்தும் சால் மூன்றிய தூண் அப்படிங்கிறார். பாருங்க, அன்புடைமை, நாணுடைமை, ஒப்பரவு, கண்ணோட்டம், வாய்மை, ஐந்து ஒரு மனிதனை தாங்கி நிற்கக்கூடிய தூண் அஞ்சுங்கிறார். இந்த 5 தூண்களும் ஒரு சிறந்த மனிதனை சான்றோராக ஆக்கும். இந்த 5 பண்புகளையும் மிக பாருங்க.
5 பண்புகளை சொல்லிட்டாரு, 5 அதிகாரத்தோட தலைப்பாகவும் வச்சுட்டாரு. ஸோ இது மிகப்பெரிய சிறப்பு. சரியா? அடுத்தது இன்னொரு குறள் ரொம்ப இப்போ காமெடி சென்ஸ் வள்ளுவர்கிட்ட நிறைய இருக்குது. வள்ளுவர் வடிவேலு சொல்லுவார், என்ன தெரியுமா? அதாவது நம்பர் 1 டுபாக்கூர், நம்பர் 2 டுபாக்கூர் அப்படின்னு ஒரு வடிவேலு ஒரு காமெடி இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா நீங்க வந்து அடிச்சு தோசை பண்ண நீங்க தானே நம்பர் 1 அப்படிமா, நீங்க அண்ணா எப்படி சமாளிச்சிங்க அப்படிமா. இன்னொருத்தர் வந்து அண்ணா அதை விட நான் பிச்சு கிளப்பிட்டேன், ஓ அதுலேயும் நான் நம்பர் 1 அப்படின்னு சொல்றாரு. நம்பர் 1 டுபாக்கூர், நம்பர் 2 டுபாக்கூர் அப்படிம்பார். அகப்பட்டி ஆவாரை காணின் அவரின் மிகப்பட்டு செம்மாக்கு கீழ் அப்படிங்கிறார் வள்ளுவர். ரெண்டு டுபாக்கூர் சந்திச்சுக்கிச்சுன்னு வச்சுக்க, ரெண்டு டுபாக்கூர்னா என்ன? என்ன மேடம்? பாருங்க மேடம் என்ன சொல்றாங்க, அதாவது ரெண்டு பேருமே சேர்ந்து திருடல சொல்றாரு பாருங்க. அகப்பட்டி ஆவாரை காணின் ரெண்டு கீழ் நிலையான மனிதன் சந்திச்சானா நான் தான் நம்பர் 1, நான் தான் நம்பர் 2ன்னு அவனுக்குள்ள போட்டி போட்டு பண்ணலாம். ஏ உன்னை விட நான் தான்டா அதிகமாக கொள்ளையடிச்சேன், உன்னை விட அதிகமாக நான் தான்டா போய் பேசுறேன், உன்னை விட அதிகமாக நான் தான் திருட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படி காமெடியாக சொல்றாரு வள்ளுவர். மேடம் அம்மா சொன்னாங்க 1330 குறள் சொன்ன வள்ளுவர் 3 குறளை தன முன்னிலைப்படுத்தி சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, மக்களே போல்வர் கயவர் அவர் என்ன ஒப்பாறு யாங்கண்டது இல். எனக்கு தெரிஞ்சு நல்ல மனிதன் மாதிரியும் நல்ல மனிதன் மாதிரி நடிக்கிறவனையும் வித்தியாசம் தெரியலடா அப்படிங்கிறார் வள்ளுவர். மிகப்பெரிய சைக்காட்ரிஸ்ட். அவரே சொல்றாரு, டேய் நல்லவ மாதிரி இருக்கிறான், நல்லவ மாதிரி நடிச்சு எவன் உண்மை எவன் பொய் அப்படின்னு என்னால கண்டுபிடிக்க முடியலங்கிறார். அதுக்கு அடுத்து அவர் என்ன ஒப்பாறு யாங் கண்டதில்லை அப்படிங்கிறாரு. அதுக்கு அடுத்தது யா மையாய் கண்ட உற்றுள் இல்லை யாதொன்றின் வாய்மையின் அல்ல பிறங்கிறார். எனக்கு தெரிஞ்சு இந்த உண்மை பேசுற மாதிரி இந்த உலகத்துல நல்ல விஷயம் எதுவும் இல்லைங்கிறார். அது ஒண்ணு. பெருமை உற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவுடைய மக்கள் பேரின் அல்ல பிற அப்படிம்பார். பெருமை உற்றுள் யாமறி, எனக்கு தெரிஞ்சு இந்த 3 விஷயத்தையும் மிக முக்கியமான விஷயம் தன்னை முன்னிலைப்படுத்தி 3 குறட்பாக்கள் தான் சொல்றாரு. இந்த மாதிரி நிறைய ஒப்பீட்டு பண்ணி பார்க்கறதற்கு நிறைய விடயங்கள் திருக்குறள் இருக்குது. அம்மா சொல்ற திருக்குறள் விளக்கமே தேவையில்லை. ஒன்றை படிச்சுன்னா இன்னொன்று விளக்கம் கொடுக்கும், ஒன்றை படிச்சுன்னா இன்னொன்று வந்து அடுத்து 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 திருக்குறள் ஒரு நாட்டு மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். கடைசியில் போய் சைன் லிங்க் பார்த்து என்ன பண்ண அப்படி தூக்கணும்னா எல்லாத்தோடைய இதுவும் எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் திருக்குறள் கட்டமைச்சிருக்கிறது. திருக்குறள் படிக்கணும் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 980 மார்க் 12th நாங்கள் படிக்கும்போது 1200 எடுத்துக்கிட்டு இருந்தோம். சரியா? நான் 1200 எடுக்கிற சமயத்தில் இந்த கல்லூரியில் வந்து எனக்கு அதிகமாக பிடிச்ச சப்ஜெக்ட்டு கெமிஸ்ட்ரி, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி. இந்த கல்லூரியில் வந்து நான் அப்ளிகேஷன் போடுறேன், கெமிஸ்ட்ரியில் மட்டும் 192 மார்க் நான் 200க்கு.
எனக்கு வீட்டுக்கு அழைப்பு கடிதம் வந்துருச்சு. ஆனால் வந்து சேர்க்கறதுக்கு காசு இல்லை. எங்கள் ஆண்டாபுரம் எங்கள் ஊர், அங்கேருந்து இங்கே வரணும்னா 5 ரூபா பஸ் பேருந்து பயணம். அதுலேயும் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு எப்படியும் ஒரு 1.25 ரூபா 2 ரூபா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். 2க்கு வர்றதுக்கு கொடுக்குறது. ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் எனக்கு நல்ல மார்க் எடுத்து இன்ஜினியரிங் படிக்க போயிட்டார். வீட்டில் ஒருத்தர் படிக்கிறதுக்கே பணம் கட்ட முடியல. எங்களுக்கு இதுக்கு தோட்டம் விவசாயம்லாம் பார்க்குறோம். ஆனால் அதை மணியாக கன்வெர்ட் பண்ணி என்ன பண்ண தெரியல, காசாக்கி மாணவனை படிக்க வைக்கணும்னு புரிதல் பத்தலை பெற்றோர்களுக்கு. அப்பா அம்மாலாம் இருக்காங்க, புரிதல் பத்தலை. உடனே எங்கள் அக்கா வீட்டுக்காரர் சொல்கிறாரு, ஏய் படிச்சுதான் பெரியவனு கிடையாது, லாரியில் போய் பெரிய லாரி போட்டு பெரிய ஆளா இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரி, எனக்கு உள்ள நாலேஜ் என்ன, அப்போதைக்கு எப்படியோ பொழைச்சா போதும் அப்படின்ட்டு 972 80 மார்க் எடுத்தும் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி இந்த கல்லூரியில் வந்து அப்ளை பண்ணி போயும் எனக்கு சீட்டு கடிதம் வந்து எனக்கு இன்னும் அந்த கடிதத்தை நான் வீட்டில் பத்திரமா எடுத்து வச்சுக்கிறேன். கிடைச்சி என்னால் வந்து சேர முடியல. ஏன்னா படிக்கிறது காசு கொடுக்கணும், எங்கே போவீங்க, வேலைக்கு போடா அப்படின்னு எங்கள் மாமா என்னை வண்டி கூட்டிகிட்டு போயிட்டார். 2 ஆண்டுகள் நான் வண்டியில் கிளீனர் வேலை பார்த்துருக்கேன், டிரைவர் வேலை பார்த்துருக்கேன். எல்லா வேலையும் பார்த்துட்டு அங்கே எந்த விதமான இது தீய செயல்களுக்கும் நான் எடுத்துக்காம, இது நம்ம உலகம் கிடையாது, எங்கள் அண்ணன் முடிச்சிட்டான், எங்கள் அண்ணன் முடிச்சுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான், இனிமேல் நம்ம ரூட்டு கிளியர் ஆச்சு, நம்ம சுயமாக சம்பாரிச்சு படிச்சிடலாம்டா அப்படின்ட்டு திருச்சியில் பிஷப் ஹீபர் கல்லூரியில் பிஏ இங்கிலீஷ் படித்தேன். எப்பொழுதெல்லாம் என் வாழ்வில் எப்பயுமே மனசு வந்து ஒரே மாதிரி வேலூரத்தில் இருக்காது, அங்கங்கே நம்ம தடுமாறி உளுந்துருவோம். அந்த உழுவுற நேரத்தில் வள்ளுவர் தூக்கி பிடிச்சவர் திருக்குறள் மட்டும்தான் நண்பர்களே. என் அன்பு சகோதரிக்கு சகோதரனுக்கு அதிகமாக சொல்ற விஷயம் என்னன்னா, தூங்குக தூங்கீர் செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் இணைங்கிறார். ஆபீசர் சொல்லுவாங்க, அர்ஜென்ட் ஃபைல் ஆர்டினரி ஃபைல் அப்படிம்பாங்க. உடனடியாக செய்யணுமா, செய்டா, கொஞ்ச காலம் கழிச்சு செய்டா அப்படிங்கிறார். உடனடியாக நம்ம செய்ய வேண்டிய சில விடயங்கள் இருக்கிறது. அது நம்ம போய்கிட்டு இருக்கிற பாதை சரியா, அதுக்கு அடுத்தது நம்ம இன்னும் 20 ஆண்டுகளில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஒரு மிகப்பெரிய ஒரு விசனரியை பார்க்கணும். நம்ம அப்படி பார்க்காம நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்க எதிர்காலத்தை இங்கேயே தொலைச்சிருவீங்க. நான் வழி மாறி போனாலும் தடுமாறி போனாலும் தடம் மாறாமல் என் வாழ்க்கையில் சரியான பாதையில் கொண்டாந்து விட்டது திருக்குறள் போல் தான், புத்தகம் தான். ஏன்னா அப்பெல்லாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கும்போது கரையேற்றி விட்டவர் வள்ளுவர். அப்படி படித்ததனால் மட்டும்தான் 1330 குறட்பாக்களை முழுமையாக வாசித்திருக்கிறேன். 2 முறை முழுமையாக வாசித்திருக்கிறேன். ஆனால் எனக்கு நம்பர் சொல்லி திருக்குறள் நான் ஆர்டர் பண்ணி வைக்க முடியல. ஆனால் ஒரு 700-800 குறள் மனப்பாடமாக தெரியும். நான் எந்த குறளையும் மனப்பாடம் செய்ய வேண்டிய நோக்கத்தின் அடிப்படையில் நான் படித்தவன் அல்ல. படித்தால் மனப்பாடமாகும், சிந்தித்தால் மனப்பாடமாகும். என்னுடைய முதல் உங்களுக்கு இதான் சொல்றேன், அதாவது என்ன வாழ்க்கை போகும்போது இது நம்ம உலகம் இல்லை அப்படின்னு எனக்கு சரியான பாதையில கொண்டாந்து விட்ட திருக்குறள், கண்டிப்பாக நம்மளால முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை விதைச்ச திருக்குறள். இப்போ நான் வந்து அறம்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிறேன். அந்த யூடியூப் சேனல் மூலமாக இங்கேருந்து என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பயணங்கள், என்னுடைய பதிவுகளெல்லாம் பண்ணுறேன். பதிவெல்லாம் ஒரு 3 நிமிஷம் வீடியோ போடுறேன். திருக்குறள் ஆளுமைகள்லாம் போய் பதிவு பண்ணி நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். அதன் மூலமாக இன்னைக்கு அமெரிக்கா வாஷிங்டன் டிசி நகரத்தில் உள்ள குழந்தைகள் ராமசாமி ஐயா மற்றும் மலேசியாவில் உள்ள பல்வேறு நண்பர்கள், சிங்கப்பூர், உலக தமிழர்கள் எல்லாம் இந்த மாதிரி பரவாயில்ல, இந்த மாதிரி நல்ல விஷயம்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு உதவி செய்கிறார்கள். கடந்த 2 ஆண்டுகளாக திருக்குறளை குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டிய நோக்கத்தில் திருக்குறள் தொடர்பான போட்டிகளை முதல் ஆண்டு ஸ்பெக்ட்ரம் அகாடமி நடத்த 1 லட்ச ரூபா பரிசு கொடுத்தோம். அதுக்கடுத்து கொங்கு நாடு இன்ஜினியரிங் காலேஜில் அங்கே ஒரு போட்டி நடத்தினோம். இதே போட்டி தான், பேச்சு போட்டி, கவிதை போட்டி, ஓவிய போட்டி, திருக்குறள் திறனறி தேர்வு, படம் பார்த்து குறள் எழுதுக, 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் பரிசு மாணவர்களை கொடுத்து மாணவர்களை அறம் சார்ந்த வாழ்வியலில் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏன்னா திருக்குறள் படித்தாலும் நான் முன்னேறி இருக்கிறேன். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இந்த மாதிரி பல பேர் முன்னேறி இருக்காங்க. அவங்க எல்லாம் சொல்றேன், நீங்களும் முன்னேறலாம். வாழ்க்கையில தடமாறி போகலாம இருக்கணும்னா திருக்குறளை படிச்சுங்க. அதனால சொல்றேன், இந்த ஒரு சின்ன உதாரணம், இந்த கல்லூரியில படிக்க இடம் கிடைச்சிச்சு, ஆனா என்னால் படிக்க முடியல, அதுக்கு நான் காரணம் இல்லை. ஆனா இந்த கல்லூரியில் அட்லீஸ்ட் ஒரு துறை சார்ந்த ஒரு விழாவுக்கு ஒரு கருத்துலராவது வர்றதுக்கு திருக்குறள் உதவி இருக்கு இல்லையா? இது போதாதான் உங்களுக்கு? இதை வைத்துக் கொண்டாவது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா திருக்குறளை ஒரு நாளாவது எடுத்து திருப்பி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கும் என்று நன்றி சொல்லி பாராட்டி கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.